வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரிஜினல் ஜப்பான் மிக்சிசி கொம்பனியான் ரோசா பஸ் ஒன்றும் மிக்சிசி கொம்பனியான் ஜீப் ஒன்றும் அதை விட பொலுரோக்களும் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கு. இந்த வாகனங்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம்ன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த ஒரிஜினல் ஜப்பான் மிக்சிசி ஜீப்பை பற்றி பார்ப்போம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ஸ்ரீலங்காவில். இது எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிராண்ட் நியூவாக இறக்குமதி செய்யப்பட்டது. உங்களுக்கு தெரியும் சிலது ரீகண்டிஷன் வர்றது. இது வந்து பிராண்ட் நியூவாக இறக்குமதி செய்யப்பட்டது. ஒரிஜினல் கலர் கலர் வந்து பச்சை கலர், ஃபோர் வீல். பாருங்க, லுக்கிங்க முன்னுக்கு க்ளீனாக இருக்குது. ஜீப்புக்கு எப்படி வருமோ அதே மாதிரியே இருக்குது. முன்னுக்கு கேபிள்கள், இந்த கட்டிகள் இருக்கிறது, அதை விட பொக்லாம்புகள்ல இருந்து எல்லாம் ஒரிஜினல் பொடியோடு இருக்குது. ஒரிஜினல் பொடி, பெயிண்ட் வந்து ரீகண்டிஷன் செய்யப்பட்டிருக்கு. ஒரிஜினல் பொடி, நாலு டயரும் புது டயர் தான் இருக்குது. பாருங்க டயரை, நாலு டயரும் புது டயர். ஏன்னா வாகனத்தில் போட்டால் புதுசுன்னு சொல்லிடலாத, ஆனால் தொண்ணூத்தஞ்சு வீதம், அதாவது போட்ட கிட்டடியில் போட்ட டயர்கள்லாம். உள்பக்கங்களையும் பார்ப்போம். இந்த கோவில் அந்த பழைய ஜீப்பின் லுக்கிங்கில் இருக்குது. இது ஒரு முப்பத்தொரு சிறி, உங்களுக்கு தெரியும் எண்பதாம் ஆண்டு இன்றைய முப்பத்தி ஒரு சிறி. பின்னுக்கு ஒரு நாலு பேர் இருக்கலாம், முன்னுக்கு ஒரு ரெண்டு பேர் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது க்ளீனான முறையிலே இருக்குது. அதாவது செய்து வச்சுக்கணும், நீட்டாக செய்து வச்சுக்கணும். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
இந்த ஜீப் என்ன மாதிரி இப்போ இதை பற்றி சொல்லுங்க. எத்தனையாம் ஆண்டு, என்ன விலை, லீசிங் போடலாமா? இதுக்கு லீசிங் போடலாமா?
இது லீஸ் வசதி செய்யல.
ஆ, லீஸ் போட இயலாது. முப்பத்தொரு சரி எண்பது எண்பதாம் ஆண்டு லீஸ் லீஸ் போட இயலாது.
ஓ, யாழ்ப்பாணம் லீஸ் போடலாம்.
இது அந்த ஓனர் எத்தனையா? அது செகண்ட் ஓனரா?
இது வந்து ஓ செகண்ட் ஓனர் வந்து யாழ்ப்பாணம் பதவி தான்.
செகண்ட் ஓனர். இப்போ யாழ்ப்பாணம் பதிவில் நிற்கு. கூடுதலாக ஜீப் வந்து யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக நிற்கு. அதாவது இஞ்சத்திய பதிவெல்லாம் நிற்கு. எல்லா ஸ்ரீலங்கா பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்தில் கூடுதலான ஜீப்புகள் நிற்கு. இதுவும் யாழ்ப்பாண பதிவில் இஞ்சன் உண்ட ஜீப்புகள்லாம். இது என்ன மாதிரி இருக்குது விலை?
இதுக்கு வந்து நாங்கள் முப்பத்தி நாலு ரூபா சொல்கிறோம். முப்பத்தி நாலு லட்சம்.
முப்பத்தி நாலு லட்சம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஆனால் ஜீப்பில் ஒரு வேலையும் இல்லை, எல்லாம் க்ளீனான முறையில் இருந்து டயர் டயர் வளங்கள், இன்ஜின் வளங்கள்ல இருந்து எல்லாம் நீட்டாக தான் இருக்குது.
ஓ, ஃபுல்லாக முடிவேஷன் பண்ணியிருக்கோம்.
இன்ஜினையும் இருக்கா பார்ப்போம். இதுக்கு கிலோமீட்டர் பார்க்க தேவையில்லை, இன்ஜினை பார்ப்போம். ஏனெண்டா ஏ ரெண்டு பட்டியா வரும்?
ஓ, இது இது இருபத்தி நாலு வோல்டேஜ் தானே.
ஆ, ரெண்டு பட்டி தான் வரும்.
கண்டிப்பாக.
இது பாருங்க உள்பக்கம் உங்களுக்கு தெரியும் வந்து நாற்பது வருஷத்துக்கு மேலே நார்மலாக நல்லா இருக்குது இன்ஜினுகள்.
இன்ஜின்கள் வந்து உங்களுக்கு தெரியும், பார்க்க தெரிய வேணும். ஆயில்கள் டீசல்கள் சிந்தி கிந்தி இருந்து இருந்து ஊற்றுட்டு இருந்தால் இருக்கும். இப்படி காஞ்சி போயிருந்தால் இன்ஜின்கள் நீட் என்று சொல்லக்கூடியதாக இருக்கும். இன்ஜின் வந்து நூற்றுக்கு நூறு நல்லா இருக்குது இன்ஜின்.
ஓகே,
மற்றது பவர் ஸ்டீரிங் இதுக்கு வச்சிருக்கு.
இதுக்கு வச்சிருக்கு ஜப்பான் பம்ப் தான் வச்சிருக்கு.
இது இது வந்து முந்தி வந்தது மெக்கானிக் ஸ்டீரிங், இப்போ பவர் ஸ்டீரிங் வந்து இதுக்கு வச்சிருக்கு எக்ஸ்ட்ராவாக. அது இன்னும் இலகுவாக இருக்கும் ஓடுறதுக்கு. கூடுதலாக கடற்கரைகள், மணல்கள், காடுகள், மேடுகள் ஓடுற வாகனம் தானே. பவர் ஸ்டீரிங் என்ன நல்லா இருக்கும். என்ன மிஞ்ச மிக்சிசி பஸ்ஸுகள் நிற்க, பஸ்ஸும் பொலுரோக்களும் நிற்க, அதை பற்றியும் பார்ப்போம். இந்த ஜீப்பின் விலை சொல்லியிருப்பேன் முப்பத்தி நாலு லட்சம், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்ததான் இந்த பஸ்ஸை பற்றி பார்ப்போம். இது வந்து மிக்சிசி ஃபூசோ பஸ். உங்களுக்கு தெரியும், ஹெச்வி நம்பர், இங்கிலீஷ் நம்பர் தான். க்ளீனாக இருக்குது. உங்களுக்கு இங்கிலீஷ் நம்பர்னா தெரியும். கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் சிறியல் டேஸுகள்லாம் கூட பஸ்ஸுகள் நிற்கும். இது வந்து ஒரு இங்கிலீஷ் நம்பர் பஸ். டயர் டயர்கள் எல்லாம் ஒரு எழுபத்தஞ்சி வீதம் டயர் இருக்குது. எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு ஆறு வீ வீலும் எழுபத்தஞ்சி வீதம் பெறும் டயர். பஸ் வந்து ஒரிஜினல் பெயிண்ட்டும் ஒரிஜினல் பொடியோடையும் இருக்குது. ஓனர் சொல்லி இருக்கிற ஒரிஜினல் பெயிண்ட், அதாவது ஜப்பான்லேருந்து வந்த ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பொடியோட க்ளீனான முறையில் இந்த பஸ் நிற்கு. இந்த பஸ் ஜப்பான்லேருந்து பிராண்ட் நியூ இறக்குமதி செய்யப்பட்டது. இது இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஆண்டு, ரெண்டாயிரத்தி நாலு சாரி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட பஸ் தான் இது. உள்ளுக்கு மறுக்கா பார்ப்போம். உள்பக்கங்களை பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பஸ்ஸுக்கு எப்படி இருக்கும். அந்த சீட்டுகள் நீட்டாக தான் இருக்குது. இந்த தம்பி பஸ் எத்தனை பேர் இருக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது? இது வந்து டூரிஸ்டுகளுக்கு பயன்படுத்தலாம். ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்கக்கூடியதாக இருக்குது. அதை விட டுவெல் ஏசி பாருங்கள், ஏசி பின்னுக்கும் இருக்கும். அதை விட டிவிகள் இருந்து எல்லாமே இருக்குது. ஒரிஜினல் பஸ் உங்களுக்கு தெரியும், ஜப்பான்ட ரீகண்டிஷன் செய்யப்பட்ட பிராண்ட் நியூவாக வந்த ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் வளங்களோட நிற்கிற பஸ் தான். நீங்கள் பஸ் எடுக்கிறேன்னா நேராக வந்து வடிவாக பார்த்துடுங்க. நூற்றுக்கு நூறு க்ளீனான முறையில் இந்த பஸ் நிற்கு. ஹெச்வி நம்பர் எழுபது நாற்பத்தி நம்பரும் சில பேர் பார்ப்பீங்க, நம்பரையும் பாருங்கள். ரோசா பஸ்.
இந்த கண்ணாடிகள்லேருந்து பொடி வளங்கள்லேருந்து உங்களுக்கு பார்க்க பஸ் நீங்கள் எடுக்க போகிறீங்களன்னு வந்து பார்க்க உங்களுக்கு தெரியும் எப்படி ஒரிஜினலாக நிற்கண்டு. கூட எல்லாம் எந்த ஜப்பான் வாகனமும் ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட இருந்தால் கூட எல்லாரும் விரும்புவீர்கள். அதே மாதிரி தான் இந்த பஸ்ஸு நீங்கள் க்ளீனாக வந்து பார்த்துட்டு இந்த பஸ்ஸை எடுக்கக்கூடியதாக இருக்கும். டூரிஸ்ட் தேவைகளுக்கு, ஹோட்டல்காரருக்கு, டூரிஸ்டுகள் லைன் பஸ் லைனுக்கு ஓடுறதை விட இது டூரிஸ்ட் வேறு வேறு ஸ்பெஷல் சேவைகளுக்கு ஓடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு புது பஸ். இதுக்கு எவ்வளோ லீசிங் எடுக்கலாம்னு கேட்டுப்பா. லீசிங் வந்து கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கிட்ட எடுக்கலாம். ஒரு க நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் லீசிங் வந்து இந்த கடையில் செய்து தரப்படும். ஏன்னா இவங்கள்ட்டே செய்யக்கூடியதாக இருக்கும் எந்த கம்பெனி என்றாலும். இதுக்கு பேமெண்ட் எவ்வளோ? ஃபுல் பேமெண்ட்
இது ஃபுல் பேமெண்ட்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் சொல்கிறோம்.
ஆ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.
பேசி தீர்மானிக்கலாம் விலை.
உங்களுக்கு தெரியும், நீங்கள் பஸ் என்ன வாகனம் எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு விலை ஒன்று கேட்பீங்க. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம். லுக்கிங் குட் அப்படி இருக்குது பஸ். சகல சர்வீஸ் ரெக்கார்டுகளும் ஒழுங்கான முறையில் பராமரிக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும் அவ்வளோத்துக்கு க்ளீனான முறையில் ஒரு ஓனர் பாவிச்சிருக்கிறார் அந்த பஸ். இந்த பஸ் பற்றி உங்களுக்கு மேலதிக தகவல் வேணுமென்னா ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து தெளிவாக அறிஞ்சு கொள்ளலாம். இன்னும் வாகனங்கள் நீக்கும் பொலுரோக்கள், அதை பற்றியும் பார்ப்போம். இது டிஹெச் நம்பர் ஒரு பொலுரோ உண்டு, பட்டை கலர் பொலுரோ. டயர் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயரில் நிற்க பாருங்க. இது வந்து கூட அடிச்சிருக்கு, உங்களுக்கு கூட அடித்த மாடல் இது. சில பேர் ஓப்பன் ஆகிருக்கும், இது வந்து கூட அடிச்சிருக்கு. உங்களுக்கு வசதியாக இருக்கும், என்ன பொருளும் ஏற்றலாம். அதை விட கூட கலட்டி போட்டு மூடலாம், ரெண்டு மாதிரியும் மூடிக்கொள்ளலாம். இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம் தம்பி?
இதுக்கு லீசிங் என்ன முப்பத்தி நாலு லட்சம் ரூபா எடுக்கலாம்.
முப்பத்தி நாலு லீசிங் எடுக்கலாம். இது எத்தனையாம் ஆண்டு?
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடைசியாக வந்த பதிவு. ஒரிஜினல் இந்தியன், இப்போ வர பொலுரோக்கள் ஒரிஜினல் ஸ்ரீலங்காண்டு தான் பெறும் புத்தகத்தில். இது வந்து இந்தியன் ஒரு புது கிலோமீட்டர் குறைஞ்சு ஓடினது, புது பதிவு, அதாவது பத்தொன்பதாம் ஆண்டு ப பதிவு. எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. கிலோமீட்டரை நாங்கள் பார்ப்போம். இது என்னம்மா ஏசி எல்லாம் இருக்குது தானே?
ஆமாண்ணா, இது ஏசி இருக்குது, A B S brake,
ஓ, A B S brake, power steering எல்லாம் க்ளீனாக.
power steering எல்லாம். இது ஃபுல் ஆப்ஷன் மாதிரின்னு சொல்கிறோம்.
ஓ, ஃபுல் ஆப்ஷனா? ஃபுல் ஆப்ஷன் பொலுரோ தான் இது. பாருங்க, சென்சர் மாடல்.
சென்சர் மாடல்.
இந்த உங்களுக்கு தெரியும், இந்த சைட் டோர் ஸ்டிக் இதுகள் லேபிள்கள் ஒன்றும் கலர்டைல் அப்படி இருக்குது. அந்த பொழுத்தீனுகள், அதாவது கம்பெனியால் எப்படி வருமோ ஒரிஜினல் சீட்டுகள் எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. இந்த சைட் பொழுத்தீனுகள் இதுகள் உங்களுக்கு பொலுரோக்கள் இதில் எடுக்கிற ஆர்வம் இருந்தால் மற்ற எடுக்கிற உங்களுக்கும் தெரியுமா, வாகனங்களை பார்த்தா நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரிஜினலாக ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதிவு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஏன்னா இப்போ வந்த பொலரோக்கள் தான். இன்ஜினையும் இருக்கா பார்ப்போம். பாருங்க, பேட்டரியெல்லாம் புது பேட்டரி தான். பேட்டரிக்கு புரண்டி இருக்காங்க, ஒன்றரை வருஷம் புரண்டி இருக்குது பேட்டரிக்கு.
கரண்டி ஒன்றரை வருஷம் இருக்கு.
மற்ற இன்ஜின்கள் உங்களுக்கு க்ளீனாக காட்டுறேன். இந்த ஸ்டிக்கர்லேருந்து ஒரிஜினல் ஃப்ரேமோட இருக்குது. அதாவது முன் ஃப்ரேம் உங்களுக்கு பார்க்க தெரியும், க்ளீனாக இருக்குது இந்த ஃப்ரேம். இன்ஜின்கள் உங்களுக்கு வாகனங்களை க்ளீனாக நாங்கள் காட்டினா நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்து வடிவாக எடுத்துக்கொண்டு போகக்கூடியதாக இருக்குது. அடுத்த பின்பக்கத்தையும் பார்ப்போம். Bolero Max truck, A B S brake, power steering. டயரை பார்த்தீங்கன்னா டயர் முக்கால் கண்டிஷன் டயர், தொண்ணூத்தஞ்சு வீதம் டயர். ஆ புது டயரா?
இப்போ இங்கே உள்ளதே இல்லை, நாலு டயரும் புதுசு போடணும்.
ஆமாம். ஆ ஆ புது டயர் தான் போட்டிருக்கணும்.
நேற்று தான் போட்டேன்.
நாலு டயரும் புதுசு தான். ஆ கூடும் புதுசாக அடிச்சிருக்கேன்.
ம் புதுசாக
கூடு கூடு வந்து அடிச்சிருக்கு புதுசாக. நீட்டாக தான் இருக்கு வாகனம். இந்த பொலரோக்கு ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். எவ்வளோ சொல்கிறீங்க?
ஒரு நாற்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லுது.
நாற்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. அதை விட இது வந்து கடைசியாக வந்த பதிவு பொலரோக்கள். டிஏஹெச் நம்பர், டிஏஹெச் நம்பர் உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒன்று நீக்கி இதே நம்பர் தான், அதையும் பற்றி பார்ப்போம். அடுத்த இது ஒரு டிஏஹெச் நம்பர், அதாவது கடைசியாக வந்த பதிவு தான். க்ளீனான முறையிலிருந்து ஒரு குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு இந்த பொலரோ. உங்களுக்கு தான் ஒரு சில்வர் கலர் பொலரோ தான். ஒரிஜினல் கம்பெனி டயர் இருக்குது, வந்த டயரே இருக்குது, இந்தியன் டயர். இது வந்து இந்தியன் என்ன பதிவு வந்து இந்தியன் தான் வரும். இப்போ ஸ்ரீலங்கன் மேரின் ஸ்ரீலங்காண்டு வருது. எல்லாம் கம்பெனி டயர் இருக்குது. எக்ஸாவில் புதுசாக இருக்குது, கலட்டவே இல்லை, அப்படியே நீக்கு பாருங்க. எக்ஸாவில் எக்ஸாவில் கொண்டு இதுக்கு வந்து கூட்டு பதிவு, அதாவது நீங்கள் கூடுதலாக கம்பெனி இதுகளுக்கு தேவையான ஆட்கள் பொதுவாக ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். கூட்டோட பதிவு செய்தால் நாங்கள் ஓப்பனாக ஓடலாம், கூட்டோடையும் ஓடலாம். பதிவு செய்யாமல் விட்டால் கூடு போட்டால் உங்களுக்கு பயன் வரும், அதுவும் உண்டு. இங்கே நிற்கிற இந்த காலில் ரெண்டு பொழுதும் கூட்டோட பதிவோட தான் இருக்குது. இதுவும் ஃபுல் ஆப்ஷன் உங்களுக்கு தெரியும். ஏசி, ப பவர் ஸ்டேரிங், பவர் ஷட்டர் எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. அது இது வந்து எல்லாம் கம்பெனி பொழுத்தினோட இருக்குது. ஓடி இல்லை கிலோமீட்டர் குறைஞ்சது தானே ஓடி இருக்குது. கடைசியாக வந்த டேஷ்போர்ட் அமைப்பு உங்களுக்கு பொலரோ பொலரோக்கு கடைசியாக வந்த டேஷ்போர்ட் அமைப்பு பாருங்க, எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்ப்போம்.
வெறும் இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உங்களுக்கு இந்த பொழுத்தினுகள் இதுகள் இந்த பிரேமுகள் இந்த இதுகளை பார்க்கத்தான் உங்களுக்கு தெரியும் வாகனம் வந்து உண்மையாக எப்படி இருக்குன்றது. நீங்கள் எந்த வாகனம் எடுக்கையும் இந்த முன் டேஷ்போர்ட் ஸ்டேரிங்கள் இந்த லெதர் லிவர்கள் மற்றது கியர் லிவர்கள் மற்றது இந்த பிரேமுகளில் பார்க்க உங்களுக்கு தெரியும் ஆக்சிடென்ட் ஃப்ரீயாக இதாக எவ்வளோ பாவனைன்றதை தெரியும். அனுபவம் உள்ளாக்களுக்கு தெரியும், எவையும் எதையும் சொல்ல இயலாது, கூட ஓடிப்பட்டு குறைச்சி சொல்ல இயலாது. அப்படி ஒரிஜினல் மீட்டரோடு இருக்குது. நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நூற்றுக்கு நூறு இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஏனென்றால் டயர் வளங்கள்லேருந்து இந்த இதுகள்லேருந்து பார்க்க எங்களுக்கு தெரியும். இன்ஜினையும் பார்ப்போம். வட்டி எல்லாம் கொம்பனி வட்டி தான் இருக்குது. வட்டி மாற்றிச்சுன்னா தெரியல, நான் அஞ்சு வருஷம் பெறும் புது வட்டி இருக்குது, புரண்டி இருக்குன்னு கேட்டு பார்ப்போம் வட்டியை. மற்ற இன்ஜின் நாங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை. இன்ஜின் இந்த முன் போன ஃப்ரேமுகள் இதுகள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ற. சின்ன டச்சப் செய்து சின்ன பெயிண்ட் இங்கே அடித்தா கூட வேறுபாடு தெரியும். எப்படி நீங்கள் இங்கே ஸ்ரீலங்காவில் எங்கே கொண்ட பெயிண்ட் அடித்தாலும் வேறுபாடு தெரியும். தம்பி வட்டிக்கு புரண்டி இருக்கா?
பாட்டி ஒன்று வருஷம் கொண்டு
ஆ ஒன்றரை வருஷம் புரண்டி இருக்குது வட்டிக்கு. ஏன்னாண்டா கனகாலம் தானே வட்டி மாற்றிருக்கு. இந்த இன்ஜின் கெட் மூடியில் கூட பாருங்க, ஒரிஜினல் ஸ்டிக் சீலிங் சீல் பண்ணபடியே இருக்குது அவ்வளோத்துக்கு.
ஒரு நட்டு கூட கலட்டு இல்லை.
ஓ ஒரு நாட்டை கூட கலட்டையில் ஒன்றுமே செய்யலை.
இது இருக்கு, ரிவேஸ் கேமரா இருக்குது.
ரிவர்ஸ் கேமரா இருக்கா? ரிவர்ஸ் கேமரா ரிமோட் லோக் எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட தான் இருக்குது. தம்பி இந்த டிஹெச் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபது வந்தது. இதுக்கு வந்து லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
இது வந்து லீசிங் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா எடுக்கலாம்.
முப்பத்தி அஞ்சு லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். லீசிங் வந்து முற்பணத்தோட இங்கே வந்தால் இங்கே செய்து கொடுப்பீங்களா?
செய்து கொடுப்போம்.
இங்கே வந்து லீசிங் கம்பெனிகள் இவைகளுக்கு தெரிஞ்ச கம்பெனிகள் இருக்குது. உங்களை விரும்பின கம்பெனிகள்லேயும் இங்கே லீசிங் போடலாம். இதுக்கு ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
இது ஃபுல்லாக நாங்கள் சொல்கிறோம் நாற்பத்தி ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம்.
நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஒரிஜினல் கொம்பனி வளங்களோட கொம்பனி ஃபிட்டிங்கோட குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடின ஒரு இந்தியன் பொலிரோ, ஸ்ரீலங்கண்ட இல்லை, ஸ்ரீலங்கண்டே இப்போ வருது. அடுத்து இந்த தட்டு கிடக்கு, பொலிரோ பட்டான்ற தட்டுகள். இது பட்டாக்கு தானே?
ஆ பத்தா
இந்த தட்டும் விற்பனைக்கு தானே?
விற்பனை.
இந்த தட்டுகளும் சில பேருக்கு உங்களுக்கு தெரியும், பட்டா வச்சுக்கிற நீங்கள் உங்களுக்கு தேவையான்னு சொன்னால் இந்த பட்டாக்குரிய தட்டுகள் இருக்குது. மாற்ற வேணும்னு சொன்னால் இந்த வீட்டை வந்து இந்த தட்டுகளை வேண்டி மாற்றலாம். இதுகளுக்கு விலை இருக்கா அல்லது நீங்கள் என்ன விலை ஒரு தட்டு?
ஆமாம், இது வந்து ஒரு தட்டுன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இது கொம்பனி தட்டு.
ஒரு தட்டு கொம்பனி தட்டு, ஒரிஜினல் கொம்பனி இந்தியன்ற தட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான். இதுக்கு அந்த ப்ரைஸ் சின்ன டிஸ்கவுண்ட் வரும்.
சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு தருவோம்.
நீங்கள் தூரம் இருந்து வாரண்டா வாகனம் கொண்டு வந்தால் கூட்டியும் தருவினா சின்ன டிஸ்கவுண்ட் வரும்.
வாகனங்களை கொண்டு வந்தால் பூட்டியும் தருவோம்.
இந்த தட்டுகள் இந்த வாகனங்கள் பற்றிய நீங்கள் முழுமையான தகவலை ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இங்கே வந்து பொலுரோக்கள் எல்லாம் குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடின க்ளீனான முறையில் நிற்கிற வாகனங்கள், இந்த பஸ்ஸுகள் பொலுரோக்கள் எல்லாம் நிற்க. அதை விட இந்த ஜீப்பையும் பாருங்க, எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இறக்குமதி செய்து எண்பது ரிஜிஸ்டர் பண்ணின மாதிரியே இல்லை, ஏதோ ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வந்த மாதிரி தோட்டத்தில் நிற்கி ஜீப்பு. இன்ஜின் எல்லாம் நூற்றுக்கு நூறு மீது வீதம். இன்ஜின் பொடி வளங்கள் டயர் வளங்கள்ல இருந்து நூற்றுக்கு நூறு வீதம். சரி, இத்தனை வீடியோ மு முடிச்சு கொள்ளுவோம். நன்றி வீடியோ பார்த்தவன்.